எல்லா வசதிகளும் உள்ளடக்கிய உள்ளதை செல்வோம், நல்லதை செய்வோம். பொன்னி மருத்துவமனை, திருச்சி ரோட், பல்லடம்.
கள்ளக்குறிச்சி மாவட்டம் கல்வராயன் மலை வட்டம் கரியாலூர் கிராமத்தில் அமைந்துள்ள ஊராட்சி மன்ற அலுவலகத்தில் கல்வராயன் மலையில் உள்ள அண்ணா திராவிட முன்னேற்றக் கழக கட்சி நிர்வாகிகளுடன் பூத் கமிட்டிக்கான ஆலோசனைக் கூட்டம் அதிமுக முன்னாள் சட்டமன்ற உறுப்பினரும் கள்ளக்குறிச்சி மாவட்ட கழக செயலாளருமான குமரகுரு தலைமையில் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் கல்வராயன் மலையில் உள்ள அதிமுக கட்சி நிர்வாகிகள் நூற்றுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். காஞ்சிபுரம் ஓரிக்கை பகுதியில் செயல்பட்டு வரும் தனியார் பள்ளி முப்பெரும் விழாவில் தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை கலந்து கொண்டார். இதில் சிறந்த மாணவர்களுக்கு முப்பெரும் விழாவில் வீட்டுமனை பட்டா வழங்கப்பட்டது.
அரசு அதிகாரிகள், நேர்மையான நாணயமான அரசு அதிகாரிகள், கோடிக்கணக்கான அதிகாரிகள் தேவைப்படுறாங்க. அந்த ஃபீல்டுக்கு நீங்க போகணும், அங்கேயும் சரி பண்ணணும். அரசியலிலே நாணயம் குறைந்து கொண்டிருக்கிறது. மக்கள் அரசியல் மீது நம்பிக்கை இழந்து கொண்டிருக்கின்றார்கள். நல்ல அரசியல்வாதிகள் நல்ல கல்வியின் மூலமாக நீங்கள் உருவாக்கி அரசியலுக்கு தரணும், அதுவும் தேவைப்படுகிறது. விஞ்ஞானிகள் தேவைப்படுறாங்க. அஞ்சு ரூபா டாக்டர், லட்சக்கணக்கான டாக்டர் தேவைப்படுறாங்க. பொறியாளர்கள் தேவைப்படுறாங்க. எல்லாவற்றையும் தாண்டி சமுதாயத்தில் இன்னைக்கு ஆசிரியர் என்று சொன்னால் முதல்ல இருந்த மரியாதை இல்லைங்க ஐயா. இந்த பணம் இருக்கக்கூடிய மோகத்துல எல்லாம் பணம் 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 என்று வந்துவிட்ட பிறகு நமக்கு பாடம் சொல்லிக் கொடுத்த ஆசிரியர்கள் மீது மரியாதை குறைய ஆரம்பிக்குது. அதை திருத்த வேண்டிய கடமை இளைய சமுதாயத்துக்கு இருக்கு. ஆசிரியர் பணிக்கு மறுபடியும் ஒரு பெருமையை நீங்கள் கொடுக்க வேண்டும். நீங்க படிக்க
திருப்பூர் மாவட்டம் அவிநாசியில் உள்ள அவிநாசி அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் பொங்கல் திருநாளை முன்னிட்டு கல்லூரி மைதானத்தில் பொங்கல் விழா கொண்டாடப்பட்டது.